ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் ஒரு வீடியோ எடுக்கிறீங்க. ஸோ அந்த வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லாமல் தெளிவு இல்லாமல் இருக்குன்னா அது ஹெச்டி வீடியோவாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிற சூப்பரான ட்ரிக் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹை ஃபர்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற ஆப்போட லிங்க்கை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த ஆப் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் அந்த பிளாக் கலர் கீழே ஒரு ஆரோ இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறமா இதில் அந்த அக்ரி அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காட் it அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து வர பர்மிஷன் எல்லாத்தையுமே அலோவ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஆப் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா இது மாதிரி தான் இருக்கும். இதில் எந்த வீடியோவை நீங்கள் ஹெச்டி வீடியோவாக மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த வீடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
மேலே ஹெச்டிங்கிற ஆப்ஷன் செலக்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹெச்டி வீடியோவாக மாறிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ண அந்த வீடியோவோட ஒரிஜினல் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஆஃப்டருங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வீடியோ வந்து ஹெச்டியாக மாறி வந்திருக்கு. இப்போ இதுலேயே வந்துட்டு நான் காட்டுற அந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். இன்னமும் உங்களுக்கு கிளியராக காட்டணும்னா மேலே கம்பேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணி காட்டும்போது அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே கிளியராக தெரியும். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இருக்கிறது நம்மளோட ஹெச்டி குவாலிட்டி வீடியோ, அது மாதிரி தான் உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகி வரும். லெஃப்ட் சைடு இருக்கிறது உங்களோட ஒரிஜினல் வீடியோவோட குவாலிட்டி, சரிங்களா? ஸோ பாருங்கள், இதுலேயே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இப்போ அவங்க வீடியோ வந்து ஹெச்டியாக மாறி வந்ததுக்கப்புறமா மேலே சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ வந்து உங்களோட கேலரியில் சேவ் ஆகிடும். ஸோ இதை மாதிரி நீங்கள் உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் எடுத்திருக்க வீடியோவை ரொம்ப புவரான குவாலிட்டியில் இருந்தாலும் நீங்கள் இந்த ஆப் யூஸ் பண்ணி ஹெச்டி குவாலிட்டி உள்ள வீடியோவை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.